அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி டிட்வா புயல் காரணமாக தமிழகத்தில் பரவலாக கனமழை பெய்து வரும் நிலையில் தற்போது புதிய அறிவிப்பாக தமிழகத்தில் இன்று முதல் திங்கட்கிழமை வரையிலும் கனமழை நீடிக்கும் என்றும் மேலும் பள்ளி கல்லூரிகளுக்கு தொடர் விடுமுறை போன்ற முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிட்வா புயல் காரணமாக டெல்டாவில் இன்றும் சென்னை உள்ளிட்ட வட கடலோர மாவட்டங்களில் இன்று பிற்பகலில் இருந்து நாளை மறுதினம் திங்கட்கிழமை வரையிலும் கனமழை முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதிக கனமழை பெய்யக்கூடும் எனவும் அதுவும் டெல்டாவில் இன்று குறுகிய நேரத்தில் தீவிர கனமழை கொட்டி தீர்க்கவும் வாய்ப்பு உள்ளது. அதன்படி இன்று மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், கரூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். நாளை திருவள்ளூர், ராணிப்பேட்டையில் சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த புயலினால் இன்று டெல்டா மற்றும் அதனை ஒட்டிய கடலோர மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால் பகுதியிலும் தரைக்காற்று மணிக்கு 70 கிலோமீட்டர் முதல் 90 கிலோமீட்டர் வரையிலும், ஏனைய கடலோர மாவட்டங்களில் 55 கிலோமீட்டர் முதல் 75 கிலோமீட்டர் வரையிலும், நாளை தென் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், காரைக்கால் பகுதியில் மணிக்கு 55 கிலோமீட்டர் முதல் 75 கிலோமீட்டர் வேகத்திலும், ஏனைய வட கடலோர மாவட்டங்கள், புதுச்சேரியில் 60 கிலோமீட்டர் முதல் 80 கிலோமீட்டர் வரையிலான வேகத்திலும் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வானிலை மையம் அறிவுறுத்தியுள்ளது. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. டிட்வா புயல் காரணமாக தமிழகத்தில் பரவலாக இன்று முதல் டிசம்பர் 1ஆம் தேதி திங்கட்கிழமை வரை கனமழை கொட்டி தீர்க்கும் என்பதால் இன்று அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டதைப் போல திங்கட்கிழமையும் விடுமுறை அறிவிக்கப்படும் என்று கூறப்படுகிறது.